நம்ம ஆப்பனூரை சேர்ந்த தம்பி அவர்கள் ஒரு இரண்டு தேவர் பாடல் பாடுவார்.
ஹலோ. ஆ ஆ ஆ ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ அல்லால் தெய்வம் வேறது, நீ அணை சேரும் நாளது. ஓ ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ அல்லால் இன்பம் வேறது, நீ அணை சேரும் நாளது. ஓ ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது. உன் பெயர் உச்சரிக்கும் உள்ளம் நித்தமும் தத்தளிக்கும், இங்கு நீ இல்லாது வாழ்வில் ஏது வேணிற் காலம்தான். என் மனம் உன் வசமே, கண்ணில் என்றும் உன் சொப்பனமே, விழி காணும் காட்சி யாவும் உந்தன் வண்ண கோலம்தான். ஆடும் விழுதுகள் போலே ஆடும் நினைவுகள் கோடி, ஆடும் நினைவுகள் நாளும் பாடும் உணதருள் தேடி, இந்த பிறப்பிலும் எந்த பிறப்பில் எந்த ஊரில் துணை தேடி.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது.
நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது.
சென்றது கண்ணுறக்கம், நெஞ்சில் நின்றது உன் மயக்கம். இங்கு ஓய்வதேது தேய்வதேது உந்தன் ஞாபகம். உன்னிடம் சொல்வதற்கு எண்ணம் ஒன்றல்ல நூறிருக்கு, அதை நீயும் கேட்க நானும் சொல்ல ஏது வாசகம். பாத சுவடுகள் போதும் பாதை அறிந்து நானும் கூட வருகின்ற போதும் கூட மறுப்பதோ நீயும் உள்ள கதவினை மெல்ல திறந்திங்கு எங்களிடம் தர வேண்டும்.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது.
நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறது, நீ அலை சேரும் நாளது.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது.
நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நன்றி, வணக்கம். இந்த பாடலை பாடுவதற்கு வாய்ப்பளித்த
தம்பி என் கூட ஆர்கெஸ்ட்ராவில் நிகழ்ச்சி கூட வந்திருக்காரு தம்பி இப்போ கச்சேரிக்கு. தம்பி திருமுருகன், ஆப்பனூர் திருமுருகன் அவர்களுக்கு ஆரைக்குடி கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை போற்றி கருப்படி.
இன்னொரு பாட்டு பாடுங்க.
ஒரு பாட்டு இல்லை, ஒரு ஏழு எட்டு பாட்டு கூட பாடு. நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தான்.
அன்பளிப்பு அளித்த சொந்தங்களுக்கு நன்றி.
பாடு பாடு, அடிச்சு விடு அடிச்சு விடு. எங்களுக்கு அப்படித்தான் இருக்கு. மழையில் நனைஞ்சு.
தென்னகத்தின் திருவிளக்கை கண்கள் தேடுதே, அந்த தேவர் மகனின் புகழை தினமும் பாடி மகிழவே. தென்னகத்தின் திருவிளக்கை கண்கள் தேடுதே, அந்த தேவர் மகனின் திருப்புகழை பாடி மகிழவே. தென்னகத்தின் திருவிளக்கை கண்கள் தேடுதே, அந்த தேவர் மகனின் புகழை தினமும் பாடி மகிழவே. தென்னகத்தில் முக்குளத்தின் முதல்வனாக, முக்குளத்தின் முதல்வனாக வாழ்ந்த திருமகள்,
முக்குளத்து முதல்வனாக வாழ்ந்த திருமகள்.
முக்குளத்தின் முதல்வனாக வாழ்ந்த திருமகன், இங்கு எக்குலமும் போற்றுகின்ற தெய்வ திருமகன், இங்கு எக்குலமும் போற்றுகின்ற தெய்வ திருமகன். மறவர்களின் புனிதமான பசும்பொன் பூமியில், மறவர்களின் புனிதமான பசும்பொன் பூமியில் தேவரை வணங்க வேண்டும், மகிழ வேண்டும், புகழ வேண்டுமே. தேவரை வணங்க வேண்டும், மகிழ வேண்டும், அவரை புகழ வேண்டுமே. தென்னகத்தின் திருவிளக்கை கண்கள் தேடுதே, அந்த தேவர் மகனின் புகழை தினமும் பாடி மகிழவே. தென்னகத்தில் நாட்டுக்காக உழைத்திட்ட வீர திருமகள்,
நாட்டுக்காக உழைத்திட்ட வீர திருமகள்,
நாட்டுக்காக உழைத்திட்ட வீர திருமகன், தன் சொத்துக்களை தானம் தந்த வல்ல பெருமகன், தன் சொத்துக்களை தானம் தந்த வல்ல பெருமகன். திருமுருகனாக அவதரித்து வாழ்ந்து மறைந்தவர், திருமுருகனாக அவதரித்து வாழ்ந்து மறைந்தவர். இந்த அகிலம் போற்றும் தலைவர்களில் நேர்மையானவர் தேவர் மகான். அகிலம் போற்றும் தலைவர்களில் மிக நேர்மையானவர். தென்னகத்தின் திருவிளக்கை கண்கள் தேடுதே, அந்த தேவர் மகனின் புகழை தினமும் பாடி மகிழவே. தென்னகத்தின் திருவிளக்கை கண்கள் தேடுதே, அந்த தேவர் மகனின் திருப்புகழை பாடி மகிழவே. தென்னகத்தில் எல்லோருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
இந்த தேவர் பாடலை பாராட்டி பார்த்தசாரதி சார்பாகவும் எனது சார்பாகவும் தம்பி திருமுருகன் அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு.
அன்பளிப்பளித்த சொந்தங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ஆரவடி கிராமத்தாருக்கும் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் எனது சார்பாக எங்கள் கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பாடலை பாராட்டி முருகலிங்கம் சார்பாக அண்ணன் திருமுருகனுக்கு நூறு ரூபாய் வழங்கப்படுகிறது.
அன்பளிப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி.